நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். இந்த உலகத்தில் நிறைய பேர் சொத்து பத்துகள்லாம் எக்கச்சக்கமாக இருக்கும் சார். இந்த காலத்தில் வீடு, மனை, வண்டி, வாகனம் கண்டிப்பாக இருந்தால் தான் சார் ஒரு கெத்து. அந்த கெத்து யாருக்கெல்லாம் இருக்கும், யாருக்கெல்லாம் அபரிமிதமான பூமி லாபங்களை அள்ளி கொடுக்கும் தெரியுங்களா சார்? எல்லாருக்கும் கொடுத்துருமா? போன பிறவியில் என்ன கர்மா செய்து வந்திருக்கிறோமோ அதற்கேற்ற மாதிரி தான் சார் சோப்பு சீப்பு வரலாறு எழுதப்படும் சார். உங்கள் ஜாதக கட்டத்தில் நல்ல நிலைகளில் அந்த 4ஆம் இடம் அமர்ந்திருந்தாவே மிகப்பெரிய அளவில் சொத்து பத்து சேரும் சார் இவர்களுக்கு. சார் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டில் கொடி கட்டி பறப்பாங்க சார். மிகப்பெரிய அளவில் பணத்தை அள்ளி குவிப்பாங்க. அதுவும் இல்லாமல் மிகப்பெரிய அளவில் நிறைய இடங்கள்ல அவர்களுக்கு ஒரு 5-6 இடம் இல்லை 10-15 இடத்துல வந்து வீடு, மனை, வண்டி, வாகனம்லாம் இருக்கும் அவர்களுக்கு. சொத்து பத்துகள் எக்கச்சக்கமாக இருக்கும், கணக்கில் இல்லாமல் சொத்து பத்துகள் இருக்கும் சார். அப்போ இந்த மாதிரி அமைப்பு எப்படி சார் ஜாதக கட்டத்தில் தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சார், உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து 4ஆம் இடம் தான் சொத்து பத்துகளை சொல்லக்கூடிய இடம். வீடு, மனை, வண்டி, வாகனம் சொல்கிறோம் இல்லையா, அது வந்து உங்களுடைய சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க, உங்களுடைய தாயார் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. வீடு, மனை, வண்டி, வாகனம் இதை பற்றி சொல்லக்கூடிய இடம் தான் 4ஆம் இடம். கல்வி ஸ்தானம் கூட சொல்லுவாங்க அந்த 4ஆம் இடத்தை. சார் உங்கள் ஜாதக கட்டத்தில் செவ்வாய் ஆட்சியாகவும் உச்சமாகவும் இருக்கணும் சார். அப்படி உங்கள் ஜாதக கட்டத்தில் செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக பூமி லாபங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் சார். அப்படி இல்லை சார் அப்படின்னாக்கா உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னம்னு போட்டிருக்கோம், அந்த லக்னத்தை ஒன்று நினைக்கிங்க. அந்த லக்னத்திலிருந்து 4ஆம் இடம் சொல்லக்கூடிய வீடு, மனை, வண்டி, வாகனம் அந்த ஸ்தானாதிபதியுடன் செவ்வாய் அமர்ந்து சந்திரனும் அமர்ந்து குரு பார்வை பெற்றிருந்தால் கண்டிப்பாக உண்டு சார். அது மட்டுமல்ல, 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கலச்சர ஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்து சந்திரனும் கூட சேர்ந்து அமர்ந்து குரு பார்வையில் இருந்தால் கண்டிப்பாக மனைவி மூலமாக சொத்து பத்துக்கள் அதிகமாக சேர்ப்பார்கள் சேர்வர்கள் சார். அதாவது 10ஆம் இடம் சொல்றோம் பாருங்க, கர்மஸ்தானம். லக்னத்திலிருந்து 10ஆம் இடம் தான் கர்மஸ்தானம். அந்த கர்மஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்று சந்திரனுடன் சேர்ந்து அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக இவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் வீடுலாம் அமையும் சார். மனை வாங்குவாங்க, நிறைய பிளாட்டு வாங்கி போடுவாங்க, காலி மனைலாம் வாங்கி போடுவாங்க. பூமி லாபங்கள் அதிகமாக உண்டு சார் இவர்களுக்கு சார். அது மட்டுமல்ல, சார் இந்த அமைப்பே எனக்கு இல்லை சார், அப்போ எனக்கு சொத்து பத்து சேராதா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு லக்னத்திலிருந்து லக்னத்திலேயே செவ்வாய் அமர்ந்திருந்தாலும் சந்திரன் கூட அமர்ந்து குரு பார்வை பெற்றிருந்தால் கண்டிப்பாக உண்டு சார். சார் இதெல்லாம் வந்து நான் சொல்லும் விதிலாம் கண்டிப்பாக நிச்சயமாக உண்டு. உங்க ஜாதக கட்டத்தில் நான் சொல்லும் இந்த அமைப்பு ஏதாவது ஒரு விதத்தில் உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு சொத்து பத்துக்கள் சேரும் சார். அது மட்டும் இல்லை, ஐந்தாம் இடம் சொல்றோம் இல்லையா, அந்த ஐந்தாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றோ அல்லது செவ்வாயுடன் சந்திரன் சேர்ந்து அமர்ந்து குரு பார்வை பெற்றிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சொத்து பத்துக்கள் அதிகமாக வாங்குவீங்கன்னு அர்த்தம் சார். ஒன்பதாம் இடம் சொல்றோம் இல்லையா, லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடம் தான் பாக்கியஸ்தானம் சொல்லுவோம். அந்த லக்னத்திலிருந்து பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானம் சொல்லுவோம். அந்த அதிர்ஷ்டஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்து கூடவே சந்திரனும் மிங்கிள் ஆயிட்டு குரு பார்வை பெற்றிருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக உறுதியாக உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் எதுல பூமி லாபங்களை கொடுக்கும் சார். வீடுலாம் வீடு மனை வண்டி வாகனம்லாம் கண்டிப்பாக அமையும்னு அர்த்தம் சார். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த அமைப்பு எதுவுமே இல்லை சார். கேந்திரஸ்தானம் சொல்லக்கூடிய 1 4 7 10 செவ்வாய் இல்லை, 1 5 9 என்று சொல்லக்கூடிய திரிகோண ஸ்தானத்திலையும் செவ்வாய் அமர்ந்தில்லை சார். இந்த ரெண்டு ஸ்தானங்களும் இல்லை. நீங்கள் திரிகோண ஸ்தானத்திலையும் செவ்வாய் இல்லை சார், கேந்திர ஸ்தானத்திலையும் செவ்வாய் இல்லை சார். நீங்கள் சொல்கிற அமைப்பு அப்படின்னாக்கா நான் சொல்லும் இந்த அமைப்பு இருக்குதா பாருங்க, இந்த அமைப்பு இருந்தால் நிச்சயம் உண்டு சார். லக்னத்திலிருந்து மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வீர தீர பராக்கிரம ஜெயஸ்தானத்துல செவ்வாய் அமர்ந்து குரு பார்வை பெறுதா பாருங்க, நிச்சயமாக பூமி லாபங்களை இந்த தசா காலத்துல கண்டிப்பா நீங்க உங்களுக்கு கொடுத்தே ஆகணும் சார் கிரகங்கள். அது மட்டுமல்ல, ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய உத்தியோக ஸ்தானம் சொல்லுவோம், ருண ரோக சத்ரு வியாதி கடங்கார ஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த ஆறாம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்து குரு பார்வை பெற்றிருந்தால் கண்டிப்பாக, அல்லது குருவுடன் சேர்ந்தோ அல்லது சந்திரனுடன் சேர்ந்து அமர்ந்து இருந்தால் கண்டிப்பாக வீடு மனை வண்டி வாகனம் கண்டிப்பாக அமையும் சார். இவர்களுக்கு அபரிமிதமான பூமி லாபங்களை கொடுக்கும் சார். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு 10ஆம் இடம் சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானத்தில் அல்லது 11ஆம் இடம் சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானங்களில் அந்த செவ்வாய் அமர்ந்து குரு பார்வையோ சந்திரனுடைய வலிமையான சந்திரன், அதாவது பௌர்ணமி சந்திரன் மிங்கிள் ஆயிட்டு செவ்வாயுடன் மிங்கிள் ஆயிருந்தாலும் செவ்வாயுடன் இணைவு பெற்றிருந்தாலும் அந்த வலிமையான சந்திரன் இணைவு பெற்றிருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக உறுதியாக உங்களுக்கு பூமி லாபங்களை கொடுத்தே ஆக வேண்டும் சார். இதெல்லாம் எழுதப்பட்ட விதி சார். அப்படிதான் ஒரு அன்பர் எனக்கு கால் பண்ணி, சார் என்னோட ஜாதக கட்டத்தில் நீங்க சொல்லும் அமைப்பில் எதுவுமே இல்லை சார், அதனால் எனக்கு வீடு மனை வண்டி வாகனமே கிடைக்காதா, நான் சொத்து பத்து வாங்க மாட்டேனா, வீடு வாங்க மாட்டேனா, அதனால கண்டிப்பாக நீங்கள் இதை எனக்கு என்னுடைய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி எனக்கு சொல்லுங்க சார்னாரு. அவர் ஜாதகத்தை அனுப்பி வைத்தார் சார். அவர் ஜாதக கட்டத்தில் பாருங்க, அவர் வந்து கடக லக்னம், கடக லக்னத்தில் 11ஆம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கார். கடக லக்னத்திற்கு ராஜயோகாதிபதி செவ்வாய், கூடவே 4ஆம் வீட்டதிபதி சேர்ந்து அமர்ந்திருக்கார் சார். 4ஆம் வீட்டதிபதி சுக்கிரனா வருவார் இல்லையா, அந்த சுக்கிரன் பாருங்க அழகா இவருடைய ஜாதக கட்டத்துல லக்னத்திலிருந்து 11ஆம் வீட்டில் அமர்ந்து செவ்வாயுடன் சேர்ந்து அமர்ந்து அந்த வீட்டதிபதி சுக்கிரனும் உச்சம் பெற்று 4ஆம் வீட்டதிபதி சுக்கிரனே வருவார். அப்ப இவர்களுக்கு பாருங்க, கண்டிப்பாக அந்த சுக்கிர தசையிலையோ அல்லது செவ்வாய் தசையிலையோ கண்டிப்பாக இவர்கள் வீடு கட்டுவாங்க சார். நிச்சயம் இது எழுதிக்கிங்க சார்னு, இது எழுதி வச்சிங்க சார். நிச்சயம் உங்களுக்கு சுக்கிர தசை இன்னும் 2 வருட காலம் கழிச்சு வருது. அந்த 2 வருட காலத்திற்கு பிறகு வரக்கூடிய அந்த சுக்கிர தசையில் மிகப்பெரிய அளவில் ஆடம்பரமான வீடு நிச்சயமாக உறுதியாக நீங்கள் ஆடம்பரமான வீடு நிச்சயம் கட்டுவீர்கள் என்பது எழுதப்பட்ட விதி சார். இதெல்லாம் யாராலையும் மாற்றவே முடியாது சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக செவ்வாய் நான் சொல்லும் விதத்தில் அமர்ந்திருக்கா பாருங்க. அப்படி அமர்ந்து உங்களுக்கு அந்த தசா காலம் வந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக உறுதியாக நீங்கள் பூமி லாபங்களை அபரிமிதமாக நீங்கள் வாங்க போறீங்கன்னு அர்த்தம். மிகப்பெரிய அளவில் வாங்க போறீங்கன்னு அர்த்தம். வீடு, மனை, வண்டி, வாகனம் எல்லாம் ஆடம்பர வண்டி, ஆடம்பர கார் இதெல்லாம் கண்டிப்பா வாங்குவீங்க சார். சுக்கிரனுடன் சேர்ந்த செவ்வாய் நிச்சயமாக உறுதியாக உங்களுக்கு அப்படிப்பட்ட யோகங்களை கொடுக்கும் என்பது தான் எழுதப்பட்ட விதி. எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த DHARANI RAMESHRAJஐ தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்து விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.